அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டம் வள்ளியூர் ஒன்றியம் ராதாபுரம் தாலுகாவில் உள்ள செட்டிக்குளம் புதுமனை என்னும் ஊரில் நாளை காலை 5 மணி அளவில் அதிசய விநாயகர் ஆலயத்தில் வைத்து திருச்செந்தூர் காவடி பாத யாத்திரை பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை கடைபிடிக்க உள்ளார்கள். மாலை அணியும் பக்தர்கள் தங்களுடைய விரதத்தை கடைபிடிக்க மாலை அணிய சரியாக காலை 5 மணி அளவில் அதிசய விநாயகர் ஆலயத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்மளுடைய காவடி கட்டானது திருச்செந்தூரில் இரண்டாம் திருவிழா அன்று காவடி கட்டு காலை 5 மணி அளவில் கணபதி ஹோமம், 7 மணி அளவில் காவடிக்கு 108 அபிஷேகங்கள் நடைபெறும். அதைத் தொடர்ந்து காவடி சந்தன குடமானது அடைக்கப்படும். மதியம் மாபெரும் அன்னதானம். அதைத் தொடர்ந்து 3:30 மணி அளவில் காவடி செட்டிக்குளம் புதுமனை ஊரில் வீதி உலா ஆட்டம் பாட்டம் வான வேடிக்கையுடன் வீதி உலா வருதல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.